பங்காவீரா நமவோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அச்சமே வேண்டாம் அப்பா பக்தனே. இந்த அதிசிவன் துணை இருப்பேன் என் பக்தனே. ஐயா பயப்பட வேண்டாம் அப்பா, பரமேசன் இருக்கும் போது. யாரப்பா பக்தா?
சுவாமி, நான் காண்பது கனவா நினைவா?
கண்ணுற்று பாரப்பா, நீ காண்பது கனவல்ல நினைவேதான்.
கடவுளே, சுவாமி சுவாமி, உங்களுடைய திருவடிக்கு மல்லிகை மல்லிகை மனாரிஞ்சி தங்க கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அநேகமான மலர்களை எல்லாம் கொண்டு வந்து திருவடி போற்றி செய்து கடவுளே கடவுளே கடவுளே
சபா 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 பக்தா,
கடவுளே.
அதாவது என்னை கோரி அவர் மாலாத கண்ணீரை வீழ்த்தி என்னை அழைக்கிறாயே, யாரப்பா எந்த ஊரு பக்தனே? நீ ஊரப்பா எந்த என் பக்தனே? யாரப்பா எந்த ஊரு என்ன வாரம் வாங்க வந்தாய்? இங்க கேட்ட வரம் நான் தருவேன். யாரப்பா எந்த ஊரு? யாரப்பா பக்தனே?
கடவுளே,
அக்கினி தீ வீழ்த்தி அக்கினியானது ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குளிர் விட்டு எரிகிறது. இந்த அக்கினி தீ மூட்டி என்னை அழைத்திருக்கிறாயே, யார் நீ?
கடவுளே, நான் யாரா இருந்தாலும் சரி, எனக்கும் திருமண பக்கமெல்லாம் எதிரிங்க இருக்கிறாங்க கடவுளே.
அப்படியா?
காலையில் எழுந்த உடனே எதிரி முகத்துல தான் முழிக்கிறதா இருக்குது. இந்த ஆண்டு திருமணால அடிக்கிறாங்க, அந்த ஆண்டு திருமணால அடிக்கிறாங்க.
சரி.
நானும் 4 நாளைக்கு நல்லா வாழணும்னு எனக்கு ஒரு ஆசை கடவுளே.
மனிதனாக பிறந்தால் ஒவ்வொருவருக்கும் இருக்கும் ஆசைதான்பா உனக்கு இருக்குது. ஆனால் அதுவெல்லாம் இடம் கொள்ளாதப்பா.
கடவுளே, எனக்கு வரம் மட்டும் போதும் கடவுளே.
என்ன வரம் வேண்டும்?
இந்த அகில உலகத்துல கடவுளே, இந்த அகில உலகத்துல எனக்கு சாகாத வரத்தை கொடுக்க வேண்டும் கடவுளே.
என்னப்பா இது? ஒரு மனிதனாக பிறந்தால் எக்காலமாக இருந்தாலும் அவனுக்கு சாக்காலம் அவன் தலைக்கு மேல இருக்குது. அதனால பிறப்பென்று ஒன்று இருந்தால் இறப்பென்று ஒன்று நிச்சயமாக இருக்கும். அந்த வரத்தை நான் தர முடியாதப்பா. சாகல்லா வரத்தை தர முடியாது.
முடியாதா?
முடியாது.
நான் செய்த தவம் வீணாக போயிருமோ?
இதை தவிர வேற வரம் என்றால் கேளு, தருகிறேன்.
வேற வரம் எப்படி பண்ணா
எப்படி நல்லா இருக்காது
கேக்குற. எங்க எங்க கோமாளி காணோம். சரி கடவுளே, 1008 அண்டம் 224 புவனங்கள் சத்திய சாகரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈரேழு 14 உலகத்தில் சாகாத வரத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
உண்மைதான்.
கடவுளே, எனக்கு ஒரு மறுவரம் வேண்டும்.
மறுவரம் என்பது எப்படி வரம் வேண்டும்?
எப்படி வர வேண்டும்? அகில உலகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, என்னுடைய கரமாகப்பட்டது அவர் சிரம் மீது வைத்தால் அவர் பற்றி எறிய வேண்டும்.
சிவனே கதி என்று என்னை நம்பி வந்துவிட்டாய். அதனால உன் சிரத்தை, உன் கரத்தை யார் சிரம் மீது வைத்தாலும் அவர் திக்கென்று பத்தி எறிய வேண்டும்.
என் கரத்தை, வைத்தாலும் பற்றி எறிய வேண்டும். அப்படி என்று ஒரு வரத்தை கொடு கடவுளே.
ஒரு பணிவு, பணிவு பாரு.
கடவுளே, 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 கடவுளே.
என்னை நம்பி வந்ததனால நீ என் பிள்ளைதானே, அதனால உனக்கு நீ கேட்டதை போலவே இதோ வரம் தருகிறேன். உன்னுடைய கரத்தை யார் சிரம் மீது வைத்தாலும் அவர் திக்கென்று பத்தி எறிவார். பிடி வரத்தை. பத்தனே,
கடவுளே, சத்தியமாக
சத்தியமாக வரம் தந்து விட்டேன்.
உண்மையாக
சிவன் கொடுத்த வரம் ஒருபோதும் பொய் போகாது.
ஆமா ஆமா.
அகில உலகத்தையும் படியளக்கக்கூடிய பரமேஸ்வரன் கொடுத்த வரம் பலிக்கும் அல்லவா?
பரமேஸ்வரன் கொடுத்த வரமானது பலிக்காமல் போகாது, பலிதம் ஆகாது.
நிச்சயமாக, உண்மையாக,
உண்மையாக, சத்தியமாக.
இவர் கஞ்சா போதையில இருப்பாரு, கொடுத்த வரம் பலிக்குமா?
ஆமா.
கடவுளே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன பத்தா?
எப்படி?
இப்படி பண்றலாம். திட்டன மரத்திலேயே பதம் பார்த்தா
பக்தனே, அதனாலே உனக்கு வரமது தந்து விட்டேன். ஆனால் பக்தனுக்கு படியளக்க போக வேண்டும். நான் போய் வருகிறேன்.
கடவுளே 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 கடவுளே, இப்படி பொசுக்குன்னு விட்டுட்டு போறிய கடவுளை.
இவ்வளவு ஒரு பணிவான பக்தனை அகில உலகத்தில் நான் எங்கேயும் கண்டதில்லை.
கடவுளே, நீங்க கொடுத்த வரத்தில் எனக்கு ஒரு சந்தேகம்.
நான் கொடுத்த வரத்திலே சந்தேகமா?
நான் கரத்தை வைத்தால் எவன் சிரமமாகப்பட்டதோ யாராக இருந்தாலும் பத்தி எரியட்டும் என்று வரத்தை கொடுத்தீங்க அல்லவா?
உண்மைதான்.
எனக்கு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என்னுடைய கரத்தை உங்கள் சிரம் மீது வைத்து பார்க்கிறேன்.
சண்டாளனே, சதிகாரனே, என்னடா இது? தீட்டிய மரத்திலே பழம் பார்ப்பதை போல் நான் கொடுத்த வரத்தை என்னை வைத்து பரிசோதனை செய்கிறாயா?
ஆமா, என்னுடைய கரத்தை உன்னுடைய சிறை மீது வைத்து பார்த்தால் பத்தி எரியுதா என்று பார்க்க வேண்டும்.
யாரிடத்திலே பேசுகிறோம் என்று சற்றேனும் நிந்தித்து பேசடா. வரம் கொடுத்தது நான்,
கொடுத்தது நீயா இருந்தாலும் பெற்றது நான். பலிக்குதா பலிக்கவில்லையா என்று உன் சிறை மீது வைத்து பார்த்தால் தெரியும்.
அடே அரக்கனே, வேண்டாம் வீண்பாவம், மரியாதையாக ஓடிவிடு,
மரியாதையா ஓடிவிடா ஓடிவிடா.
ஓடிவிடுடா. ஐயோ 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 ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஐயோ கவாலரே, ஐயோ, நான் அனுபவியானே.
அந்த சண்டாள சூரனாரே. ஐயோ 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 அவளாரே. ஐயோ மதி மோசம் போனேன் ஐயோ.
நீ வாழ்த்து.
ஐயோ கிஷ்கிந்தா அவனை பார்த்த மாதிரியே இருக்குதே. யார் இங்கே? ஐயோ சண்டாள சூரனுக்கு நான் கொடுத்த வரத்தை வைத்து என்னையே கொல்ல என் சிரத்தில் அவனுடைய கரத்தை வைக்க ஓடி ஓடி வருகிறான். நான் எப்படி உயிர் பிழைப்பது? நான் எப்படி தப்பிப்பது? ஐயோ எனக்கு ஒன்றும் புலப்படவில்லையே.
ஏங்க இப்ப என்னங்க பண்றது?
ஐயோ
நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன்.
ஓயாத்துல கொண்டு போய் வை. சொன்னேன் நானு.
நான் என்னுடைய கரத்தை அந்த பரமேஸ்வரனுடைய சிரம் மீது வைத்தால் பத்தி எரியுதா என்று பார்க்கலாம்.
அதனால வரத்தை தந்துவிட்டேன். உயிர் தப்பிக்க இதோ இந்த கானகத்திலே நான் ஒரு அருகும் பில்லாக போய் உருவம் மாறி வருகிறேன்.
ஓஹோ, அப்படியா? ஓ,
போ ஆனா இவன் அரை லூசு முண்டை ஆகி போயிட்டானே.
ரொம்ப
என்னடா
ஏடா கோமாளி பழனி, டேய் கல்யாணம் அவ்வளோ கல்யாணம் ஆகுறியா?
போய் ஆறு லைஃப்லயே ஆவாரு போயிரு.
பாரு உன்னை வேலை விட சொல்கிறாங்களே.
நீ போனீங்க.
அவர் மந்திரம் போட்டு இல்லாம பண்ணுங்க அவனுக்கு.
ஏங்க எனக்கு ஏதாவது பண்ணி விடு சாமி.
கக்கினி கக்கா முக்கா நூ முக்கா நானு முக்கா.
ஓ பேசாம இருங்க, பேசாம இருங்க.
எல்லாத்தையும் ஊமையா பண்ணு.
எல்லாத்துக்கும் அவங்கள பேசாத மாதிரி பண்ணி பார்க்கலாம். அவங்கள எல்லாத்தையும் பேசாத மாதிரி
ஏ அவங்கள பேச
ஏய், என்னுடைய குறிக்கோளே இவங்கல்ல, அந்த பரமேஸ்வரன் தான் என்னுடைய குறிக்கோள்.
அந்த ஆள் தலைமையில கையை வைக்கணும். கக்கினி கக்கா முக்கா நீ முக்கா நானும் முக்கா வந்திருக்குமா?
நெல்ல விநாயகா, வெட்டு விநாயகா, ஆத்தோர விநாயகா, அரச மருந்து விநாயகா,
தும், தும், ஹும், ஹும்.
என்னப்பா ஊம்பு ஊம்புங்கிறா?
ஆ, எனக்கு தெரியுது.
என்ன தெரியுதா? என்ன?
தெரியுது.
உங்க வீட்டுக்காரியா?
தெரியுது.
வர்றா தெரியுதா?
ஓ
ஏரி வேலையில ஏரி வேலை எத்தனை பொம்பளைக்கு வேலை செய்யறான்னு தெரியுமா?
ஏய்,
ஏரி வேலைக்கு அட்டை எழுதுறதுக்கு போனா இருப்பா.
அது இல்லடா, இந்த பரமேஸ்வரன்
வேற எங்க போறான் எங்க இருக்கிறான்னு பாரு, நல்லா தெரியுதா?
அருகம்பில்லா மாறி இருக்கிறான்.
நல்லா விரிச்சு பாச்சு பாரு, விரிச்சு பாருயா. ஐயா விரிச்சு பாரியா, நல்லா தெரியுதா?
அருகம்பில்லா மாறி இருக்கிறான்.
ஆ
நான் என்ன செய்ய போகிறேன்?
நீங்க
ஆடாக மாறி அருகம்பில்லை சாப்பிட போகிறேன்.
அது பண்ணுங்க, அது பண்ணுங்க. இப்பவே கண்ணில் பார்க்க முடியல. இந்த பொட்டையாடா இல்ல?
ஏதோ ஒண்ணு.